அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம். வாழ்க வளமுடன். அன்பு உறவுகளே, நாம் பல்வேறு வீடியோக்கள் அரச யோக விதிகள் என்று வெளியிட்டு வருகிறோம். அந்த விதிகளை ஒப்பிட்டு முதலமைச்சர்களாக இருந்த பலருடைய ஜாதகங்களையும் ஆய்வு செய்திருக்கிறோம். அதே நேரத்திலே அடுத்து முதல்வராக யாரெல்லாம் வருவார்கள் என்று நினைக்கிறோமோ அவர்களுடைய ஜாதகங்களையும் நாம் சொல்லுகின்ற அந்த விதிகள் எப்படி இருக்கிறது என்பதை ஆய்வு செய்து வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையிலே ஏற்கனவே தமிழ் சினிமாவின் முடிசூடா மன்னனாக திகழும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களது ஜாதகத்தை நாம் ஏற்கனவே ஆய்வு செய்து வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். அரசு யோக விதிகள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் அரசியலுக்கு வருவார் என்று எல்லோரும் எதிர்பார்த்த வேளையிலே, அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் பணிகளெல்லாம் ஆரம்பித்த வேளையிலே திடீரென்று அரசியலிலிருந்து ஒதுங்கிவிட்டார் சூப்பர் ஸ்டார் அவர்கள். அதற்கான காரணங்கள் என்ன? நாம் சொல்லக்கூடிய அரச யோக விதிகள் அவரது ஜாதகத்திலே எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஏனென்றால் ஒருவர் அரசு, அரசாங்கம், அரசியலிலே உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்லக்கூடிய இந்த அரச யோக விதிகள் பொருந்தி இருந்தால்தான் ஒருவர் அரசியலில் நுழைய முடியும், அரசாங்கத்திலே அதிகாரம் செலுத்தக்கூடிய நிலைக்கு வர முடியும். அந்த அரச யோக விதிகள் சூப்பர் ஸ்டார் அவர்களினுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். நமது அரச யோக விதிகளிலே முதல் விதி, ராஜ கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு பங்கப்படாமல் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஜாதகம் சிம்ம லக்கணம், மகர ராசி. சிம்மம் கடகம் என்று சொன்னாலே அவர்களுக்கு அரசு, அரசாங்க, அரசியல் தொடர்பு ஏற்பட்டுவிடும், அதனுடைய ஆசை வரும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிலே இவர் சிம்ம லக்கணமாகவும் இருக்கிறார். ஆனால் ஏன் வரவில்லை? முதன்மை ராஜகிரகமான சூரியன் இங்கே லக்னாதிபதியாகவும் இருக்கிறார். லக்கணத்திற்கு 4ஆம் இடத்திலே கேந்திரத்திலே நல்ல நிலையில் இருக்கிறார். அடுத்த ராஜகிரகமான ஒளி கிரகமான குரு லக்கணத்திற்கு 7ஆம் கேந்திரத்திலே இருக்கிறார். நல்ல நிலையில்தான் இருக்கிறார், பங்கப்படாமலே இருக்கிறார். அடுத்த தைரியத்தை அதிகாரத்தை சொல்லக்கூடிய ராஜகிரகமான செவ்வாய் லக்கணத்திற்கு 6இலே மறைந்திருக்கிறார். செவ்வாய் மறைந்து விட்டாலே தைரியமான முடிவுகள் எடுக்க முடியாது. தைரியகாரகனான செவ்வாய் 6ஆம் இடத்தில் மறைந்திருப்பதால் தைரியமான முடிவுகள் எடுக்க முடியாத நிலையில் அரசியலுக்கு வராமல் அரசியலை விட்டு தள்ளி நிற்கிறார். நாம் சொல்லக்கூடிய முதல் விதியான ராஜ கிரகங்களில் குரு சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். தைரியகாரகனான அதிகாரக்காரகனான செவ்வாய் இங்கே பங்கப்பட்டிருக்கிறார், மறைந்திருக்கிறார். முதல் விதியே இங்கே பங்கப்பட்டு விட்டது.
அடுத்த நமது இரண்டாவது விதி, ஒளி கிரகங்கள் பங்கப்படாமல் நன்றாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பார்த்தோம், ஒளி கிரகங்களான சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார், குரு நல்ல நிலையில் இருக்கிறார். அடுத்த ஒளி கிரகமான சுக்கிரன் இங்கே 5ஆம் இடத்தில் நல்ல நிலையில்தான் இருக்கிறார். ஆனால் மற்றொரு ஒளி கிரகமான சந்திரன் இங்கே 6ஆம் இடத்திலே செவ்வாயோடு சேர்ந்து மறைந்திருக்கிறார். ஒளி கிரகங்களிலே சந்திரன் இங்கே மறைந்திருக்கிறார். குரு, சூரியன், சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். இரண்டாவது விதியும் பங்கப்பட்டு இருக்கிறது. ஒளி கிரகங்கள் மறைந்திருந்தாலே, அதுவும் சந்திரன் மறைந்திருந்தாலே மனோநிலை மாறிக்கொண்டே இருக்கும், சரியான முடிவு எடுக்க முடியாது. அடுத்து நாம் சொல்லக்கூடிய மூன்றாவது விதி, ஒருவர் அரசு, அரசாங்கம், அரசியலிலே அதிகார தோரணையோடு அமர வேண்டும் என்று சொன்னால் மேஷம் சிம்மம் நல்ல நிலையில் இருக்க வேண்டும், ஒளித்துவமாக இருக்க வேண்டும். இங்கே சிம்மம் குரு பார்வையிலே ஒளித்துவமாக இருக்கிறது, நல்ல நிலையில்தான் இருக்கிறது. சிம்மாதிபதியும் கேந்திரத்திலே நல்ல நிலையில்தான் இருக்கிறார். அதே நேரத்திலே மேஷம் மேஷாதிபதியினுடைய பார்வையிலே நல்ல நிலையில்தான் இருக்கிறது, வேறு எந்த இருள் கிரகங்களின் பார்வையிலும் இல்லை. மேஷமும் சிம்மமும் நல்ல நிலையில் இருக்கிறது, அதிகாரத்தை சொல். இந்த விதி சுபத்துவமாக இருக்கிறது. அடுத்த விதி, லக்கணம் ராசி பங்கப்படாமல் இருக்க வேண்டும். இங்கே லக்கணம் சிம்ம லக்கணமாகவே இருக்கிறது, நல்ல நிலையில் இருக்கிறது. அதே நேரத்திலே ராசியில் அரசியல் அதிகாரத்திற்கு காரகனான செவ்வாய் இருக்கிறார். இங்கே ராசியும் நன்றாக இருக்கிறது, லக்கணமும் நன்றாக இருக்கிறது. இருள் கிரகங்களின் பார்வையில் இல்லை, இணைவிலும் இல்லை, நல்ல நிலையிலேயே இருக்கிறது. இந்த விதியும் நன்றாக இருக்கிறது. அடுத்த முக்கியமான விதி, சூரிய சந்திரர்கள் தங்களுக்குள் கேந்திர கோணம் அல்லது 9, 10, 11 தொடர்பில் இருக்க வேண்டும். இங்கே சந்திரனுக்கு 11 தான் சூரியன் இருக்கிறார், நல்ல நிலையிலே இருக்கிறார். அதே நேரத்திலே சிம்மமோ சூரியனோ 10ஆம் இடத்தோடு தொடர்பில் இருக்கிறதா என்றால் சூரியன் தனது 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். சிம்மாதிபதி 10ஆம் இடத்தோடு தொடர்பிலும் இருக்கிறார். இந்த விதியும் சரியாகவே இருக்கிறது. அடுத்த விதி, நாம் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று சொன்னால் நாம் யாரை அதிகாரம் செலுத்தப் போகிறோம்? நமக்கு கீழ் உள்ளவர்களை, நம்மோடு இருப்பவர்களை, தொண்டர்களை, ரசிகர்களை, பொதுமக்களை. இவற்றை சுட்டிக்காட்டக்கூடிய சனி எப்படி இருக்கிறார்? சனி சுபத்துவமாக இருந்தால்தான் நாம் அதிகாரம் செலுத்த முடியும், நமக்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். இங்கே சனி எப்படி இருக்கிறார்? இங்கே சனி லக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தாலும் கேதுவோடு இணைந்திருக்கிறார். கேது சுருக்குவார், கேது தான் இருக்கும் இடத்தை சுருக்குவார், காரகங்களை சுருக்குவார். அந்த அளவிலே சனி இருள்பட்டே இருக்கிறார். ஒளி கிரகங்களின் பார்வை குருவோ சுக்கிரனோ சந்திரனோ பார்வையில் இல்லை. எனவே சனி இருள் தன்மையாகவே இருக்கிறார். இந்த விதி இங்கே பங்கப்பட்டு இருக்கிறது. அடுத்த நமது முக்கியமான விதி, திடீர் யோகங்களை குறிக்கக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 6, 8, 12ஆம் இடங்கள் தொடர்பில் இருக்க வேண்டும். அந்த வகையிலே இங்கே 6க்குடைய சனி 2இலே இருக்கிறார், 8க்குடைய குரு 7இலே இருக்கிறார், 12க்குடைய புதன் 5இலே இருக்கிறார். இவர்களின் பார்வையும் 6, 8, 12ஓடு தொடர்பில் இல்லை. 6, 8, 12 தொடர்பில் இல்லை. இந்த விதி இங்கே பங்கப்பட்டு இருக்கிறது. அடுத்து நாம் சொல்லுகின்ற முக்கியமான விதியான அரசியலிலே உயர்ந்த நிலைக்கு செல்ல வெற்றிகளை அடுத்தடுத்து பெற இருக்க வேண்டிய முக்கியமான விதியாகிய லக்ன புள்ளி ராஜ கிரகங்கள் புஷ்கர நவாம்ச யோகத்தில் இடம்பெற வேண்டும். இங்கே லக்னம் பூரம் 2ஆம் பாதத்தில் இருக்கிறது, புஷ்கர நவாம்ச யோகத்திலே லக்னம் இல்லை. சந்திரன் இருக்கிறானா என்று சொன்னால் அவனும் திருவாதிரை 2ஆம் பாதத்திலே இருக்கிறான். சந்திரனும் புஷ்கர நவாம்ச யோகத்தில் இல்லை. சரி, ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயாவது இருக்கிறானா என்று சொன்னால் அவனும் உத்திராடம் 3ஆம் காலிலே இருக்கிறான். செவ்வாயும் இங்கே புஷ்கர நவாம்ச யோகத்திலே இல்லை. ஆனால் ராசிநாதனான சனி மட்டும் இங்கே புஷ்கர நவாம்ச யோகத்திலே இருக்கிறார். சனி உத்திரம் 4ஆம் பாதத்திலே இருக்கிறார். ராகு பூரட்டாதி 4ஆம் பாதத்திலே புஷ்கர நவாம்ச யோகத்திலே இருக்கிறார். இங்கே சனி ராகு இருவர் மட்டுமே புஷ்கர நவாம்ச யோகத்திலே இருக்கிறார்கள். ராஜ கிரகங்களோ லக்கணமோ புஷ்கர நவாம்ச யோகத்திலே இல்லை. இந்த விதியும் பொருந்தி வரவில்லை. நாம் சொல்லக்கூடிய அரச யோக விதிகளிலே 4 விதிகள் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய ஜாதகத்திலே பொருந்தி வரவில்லை. மற்ற 2 விதிகள் முழுமையாக பொருந்தி இருக்கிறது, 2 விதிகள் ஓரளவுக்கு பொருந்தி இருக்கிறது. எனவே பல விதிகள் முழுமையாக பொருந்தி வராததால், ஒரு சில விதிகள் மட்டும் பொருந்தி வந்ததால் இவர் அரசியலுக்கு வருவார் வருவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அவரிடமும் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணமும் இருந்தது. அதே நேரத்திலே நாம் சொல்லக்கூடிய 8 விதிகளிலே 4 விதிகள் பொருந்தி வராததால் அவர் அரசியலுக்கு வர வேண்டும் என்று எண்ணி இருந்த போதும் திடீரென்று தனது முடிவை மாற்றி அரசியலை விட்டு ஒதுங்கிவிட்டார். அரசியலுக்கு வராமல் இருந்து விட்டார். அதற்கு காரணம் அவரது ஜாதகத்தில் நாம் சொல்லக்கூடிய அரசயோக விதிகள் பொருந்தி வரவில்லை என்பதுதான். யோக ஜாதகமாகவே இருந்தாலும், தான் செய்கின்ற தொழில்துறையிலே உச்சம் தொட்டவராக இருந்தாலும், பலாயிரம் கோடிகள் சொத்துக்கள் இருந்தாலும், நல்ல தசாபுத்திகள் நடந்தாலும், அரசு அரசாங்கம் அரசியலிலே ஈடுபட்டு வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் சொல்லக்கூடிய அரச யோக விதிகள் பொருந்தி இருந்தால்தான் ஒருவர் அரசியலிலே வெற்றி பெற முடியும். எல்லா யோகங்களும் இருந்தாலுமே, சூப்பர் ஸ்டாராக இன்று வரை இருந்தாலும், வெகுமக்கள் ஆதரவு இருக்கக்கூடிய சிறந்த கலைஞராக இருந்த பொழுதிலுமே அரசியலிலே அவர் ஈடுபட முடியவில்லை. அதற்கு காரணம் நாம் சொல்லுகின்ற அரசயோக விதிகள் அவரது ஜாதகத்திலே பொருந்தி வரவில்லை. நன்றி உறவுகளே. மீண்டும் நாம் மற்றொரு அரசயோக விதிகளை மற்றுமொரு தலைவரினுடைய ஜாதகத்திலே ஆய்வு செய்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.